அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Saravanan. இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ஒரு ஜாதகத்தின் ஆயுள் பலம். ஒரு ஜாதகத்தில் ஆயுள் பலத்தை கணக்கிடுவதற்கு எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி வலுப்பெற்று இருக்கணும். ஆட்சியாகவோ உச்சமாகவோ பலம் பெற்று இருந்தால் ஆயுள் வலுவாகும். அடுத்தது எட்டாம் அதிபதி, லக்னத்திலிருந்து எட்டாம் அதிபதி அல்லது வீடு, எட்டாம் அதிபதியின் வீடு வலுப்பெற்று அமையணும், ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ. அடுத்து மூன்றாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி அல்லது வீடு வலுப்பெற்று அமைவது. ஆயுள் காரகனான சனி வலுப்பெற்று அமைவது, ஆட்சி அல்லது உச்சம் பெற்று அமைவது. இவைகளால் ஆயுள் பலம் அதிகமாகும். ஒரு மனிதனுக்கு ஆயுள் பலம் குறைவு என்ற காலகட்டம் எப்பொழுது வரும் என்றால், அவருக்கு அட்டமாதிபதி, மாரகாதிபதி, பாதகாதிபதி இவர்கள் மூவரும் தசா புத்தி அந்தரம் நடத்தும் காலத்திலும் கோச்சாரம் சரியில்லாத காலத்திலும் தான் ஏற்படும். பொதுவாகவே லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி சனி வலுப்பெற்று அமைந்தாவே தீர்க்க ஆயுளாக அந்த ஜாதகருக்கு அமைந்துவிடும். நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் Astro Saravanan. நன்றி, வணக்கம்.